Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggen simoba. Gangen chola gitalanga jikta pujaming. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggen simoba. Gangen chola gitalanga jikta pujaming. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·gen simoba. Jisu kaksani komasia. Una anba anga giljari na ampenga. Maina Jisu angna ka·sara.
அன்புள்ளங்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, NARSEITHI MALARGAL என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்த நேயர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த நற்செய்தி பணியினை ஏற்றுக்கொண்டு எத்தனையோ அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள் தங்களுடைய நாட்டை விட்டு, வீட்டை விட்டு, சொந்தங்களை நாம் விட்டு, நண்பர்களை விட்டு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். புனித சின்ன அழகாக சொல்லுவார், நற்செய்தி அறிவிப்பது என்பது என் மீது சுமத்தப்பட்ட கடமை என்று சொல்லுவார். அந்த கடமையை இப்படி நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. அதுல ஆஹ் இன்னைக்கு நாம ஒரு அருள் தந்தையரோடு அவரோட எப்படிலாம் பணி செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். இப்ப நான் இருக்கிற இடம் அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கிற கவுஹாட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் இருந்த FATHER தான். இன்னைக்கு அவரை பத்தியும் அவருடைய பணிகளை பத்தியும் தெரிஞ்சுக்கொள்வோம். உங்களுடைய பேரு, நீங்க எந்த காங்கிரிகேஷன்?
ஸோ வணக்கம் FATHER, மாதா டிவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு அஹ், அஹ், முயற்சி செஞ்சுருக்கீங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ ப்ரோக்ராம் பண்ணுறீங்க. ஊருக்கெல்லாம் போகும்போது நிறைய பேர் பேசுகிறாங்க உங்கள் டிவியை பற்றி, ப்ரோக்ராம் பற்றி.
ஓ வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க,
ஸோ எல்லாரும் சொல்கிறாங்க. அண்டு சம் பீப்புள் ரெகுலர்லி மாஸ்லாம் வந்து உங்கள் டிவியில் தான் பார்க்குறாங்க போல இருக்கு. அஹ், அந்த மாதிரி முடியாதவங்க அந்த மாதிரி.
முடியாதவங்கள ஆக்சுவலா வந்து டிவியில தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இது.
எஸ், ஸோ இன்னைக்கு வந்து மாதா டிவி ஒருங்கிணைப்பாளர் FATHER வின்சென்ட் உங்களை இங்கே பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது ஒரு நல்ல முயற்சி. நோ தமிழ்நாட்டிலிருந்து நிறைய அருள் தந்தையர்கள் வந்து All over the world, specially இந்த வடகிழக்கு மாநிலங்களில் நிறைய பணி செய்கிறாங்க.
ம்.
ஸோ என்னுடைய பேர் FATHER Jeevan Kennedy.
Jeevan Kennedy.
Kennedy. நான் எஸ்விடிங்கிற சபையை சேர்ந்தவன்.
Full form father?
தமிழ்ல இறைவார்த்தை சபைன்னு சொல்லுவாங்க. ஃபேமஸா தமிழ்நாட்டுல தெரியணும்னா வாடிப்பட்டியில எங்க ஒரு ஃபேமஸான சர்ச் இருக்கு.
குருவானவர் இருக்கிறாரு.
ஸோ என்னுடைய ஊர், சொந்த ஊர் பாதரக்குடி அப்படிங்கிற ஒரு ஊர், தஞ்சை மறை மாவட்டத்துல ஓரியூருக்கு பக்கத்துல இருக்கு.
ம். ம். அது ஓரியூர்னா புனித அருளானந்தர் ஃபேமஸ் இல்லைங்களா?
ஆமா ஆமா
ஓ- ஓரியூர் புனித அந்த அருளானந்தருடைய திருத்தலம் சொல்லுவாங்க அந்த இதுக்கு.
ஆமா, செம்மன் பு புனிதர் ஆஹ் இங்க வெட்டுண்டு இறந்தவர்.
ஆமா, இறந்தவர். ம்.
ஆஹ் எட்டாம் கிளாஸ் வரையும் நான் படிச்சது எங்க ஊர்ல, ஆர்சி நடுநிலை பள்ளி எங்க ஊர்லயே இருக்கு.
ம்ஹும்.
ஆஹ் ஒரு அபவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு எங்க பாரிஷ் ஊர்ல, தஞ்சாவூர் டயசிஸ் சேர்ந்தது.
ஆஹா. ம்.
படிச்சது அங்கதான் எட்டாவது வரையும். அதுக்கப்புறம் நைன்த் டு டுவெல்த்து ஓரியூர். அங்க உள்ளவெல்லாம் அந்த ஓரியூர்ல சேசபா ஃபாதருடைய கிரேட்டஸ்ட் கான்ட்ரிபியூஷன் சொல்லலாம் for rural areas.
ம். ம்.
Saint Arulanandar higher secondary school, அங்கே தான் நைன்த் டு டுவெல்த் படித்தேன்.
ஓ, சரி சரி.
ஸோ என்னுடைய ஒகேஷன் பற்றி சொல்லணும்னா, அந்த மாதிரி நைன்த் டுவெல்த் படிக்கும் பொழுது I think after eleven eleventh twelfth twelfth படிக்கும் பொழுது நிறைய ஒகேஷன் ப்ரொமோட்டர்ஸ் வெவ்வேறு காங்கிரிகேஷன்லேருந்து வருவாங்க.
eleven twelfth படிச்சு முடிச்சோன்னே வந்தாங்க.
நிறைய பேர் வந்து அட்ரஸ் பேர் வாங்கிட்டு போனாங்க, அட்ரஸ் வாங்கிட்டு போனாங்க எல்லாம். அதில் எஸ்விடி FATHER குழந்தை சாமின்னு ஒருத்தர் ஒகேஷன் ப்ரொமோட்டர் இருந்தவங்க, இப்போ ரோம்ல இருக்காரு.
ம்ஹும். ஓ, சரி சரி.
ஒரு எங்களுடைய பொறுப்புல ரோம்ல வேலை செய்கிறாரு. அவர் தான் ஒகேஷன் ப்ரொமோட்டர். ஸோ நிறைய ஒகேஷன் ப்ரொமோட்டர்ஸ் அவங்க வந்து அட்ரஸ் கொடுத்துட்டு போனாங்க, என்னுடைய பேர் எடுத்துட்டு போனாங்க. ஆனால் வித்தின் அ வீக் இவர் போயிட்டு எனக்கு வந்து முதல்ல ரிப்ளை பண்ணாரு.
ஆஹா.
அது எனக்கு ஒரு அதர்வைஸ் டைசிஸை தவிர்த்து வேற காங்கிரிகேஷன் பத்தி எனக்கு எந்த ஒரு நாலேஜுமே இல்லை.
தெரியாது தெரியாது.
No, I could not even அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணவும் தெரில, அது காங்கிரிகேஷன் என்ன டைசிஸ் என்ன அந்த நேரத்தில். பட் என்ன இம்ப்ரெஸ்ட் மீ வாஸ், அவர் வந்து வித்தின் அ வீக் எனக்கு எழுதி போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கேம்ப் இருக்கும், ஒகேஷன் கேம்ப் இந்த இந்தந்த தேதிகளில் இருக்கும், பயங்கர டீட்டெயிலாக எழுதியிருந்தாரு.
ம்ஹும்.
திருச்சி திருச்சியில இருக்கு பொன்மலைப்பட்டிங்கிற இடத்துல தான் எங்க மைனர் செமினரி இருக்கு. முத முதல்ல யாரெல்லாம் எஸ்விடியில் சேர்றாங்களோ பத்தாவது முடிச்சுட்டு பன்னெண்டாவது முடிச்சுட்டு அங்க பொன்மலைப்பட்டின்னு திருச்சியில போய் சேர்றலாம். ஸோ எல்லாம் எந்த பஸ்ல ஏறணும், எங்கே இறங்கணும், எந்த ஸ்டாப்ல இறங்கணும், அங்கேருந்து எத்தனை நிமிஷம் நிமிஷம் நடந்தா எங்க இது எல்லாம் டீட்டெயிலாக எழுதியிருந்தா it was very impressive.
கொடுத்தாங்க. ம்ஹும்.
அதனால வித்தவுட் எனி டவுட் நான் உடனே so let me go for this அப்படின்னு அப்படிதான்.
அப்படி நாங்க போய் சேரீங்க முடிவானீங்க.
ஆமா,
மற்ற காங்கிரிகேஷன்ல உங்களுக்கு லெட்டர் வந்துச்சுங்களா?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் I think Claretians, Jesuits they wrote. But அது முன்னாடியே நான் அந்த கேம்ப் வந்துட்டேன்.
அதனால அதாவது ஃபர்ஸ்ட் கம்ஸ் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படிங்கிற மாதிரி முதல்ல யாரோட லெட்டர்?
ஆமா, சம்ஹவ் மற்றபடி சில பேர்கிட்ட நான் ஃப்ராங்காவே சொன்னேன், இந்த மாதிரி போயிட்டேன் நான் இதுக்கு அங்கே போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம்.
பரவாயில்லப்பா நீ இங்கேயும் வந்து அட்டன் பண்ண அப்படின்னாங்க. But I was so convinced இங்கே, அதனால இல்லை இல்லை நான் இதுலயே கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு that's how நான் எஸ்விடியில் ஜாயின் பண்ணது.
ஓகே.
அந்த மாதிரி அப்பா அம்மா அம்மா வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் இறந்துட்டாங்க.
உங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்லுங்க. ஓகே.
அப்பா இருக்காங்க வீட்டில், ஆல்மோஸ்ட் லேட் செவன்டீஸ்ல இருக்காங்க.
ம். ஓகே. கூட பிறந்தவங்க?
நாங்கள் நாலு பேர், மூணு பசங்க ஒரு பொண்ணு, அண்ணன் அக்கா, நான் மூணாவது, அதுக்கடுத்து தம்பி.
ஓகே. ஓ! சரி, சரி.
நாங்கள் நாலு பேர். எல்லாரும் மேரேஜ் ஆகி செட்டில் ஆகிட்டாங்க, அங்கே இருக்காங்க.
ஓகே, ஓகே. அப்புறம் உங்க நீங்க
அதுக்கப்புறம் agriculture, my father was a farmer, mother was a housewife, அந்த மாதிரி தான் இருந்தது.
ம்.
ம் ஏதோ கேட்டீங்களா?
அம், இப்ப நீங்க வந்து குருமடத்துல போய் சேர சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா?
ஆ ஆ ஆ
அப்ப உங்களுடைய அப்பா, அம்மா, அது போல கூட பிறந்தவங்க என்ன சொன்னாங்க?
Yeah, you see, very interesting. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுதே மீன்ஸ் எங்க என்னுடைய என்ன சொல்றது, அப்பாயி, my grand mother, அப்பா அப்பாவுடைய அம்மா, அப்பாயின்னு சொல்லுவாங்க எங்க ஊர் பக்கம்லாம்.
ம். அம்மா. ம்.
So she's very particular to ஒவ்வொரு நாளும் காலையில மாசு பார்க்கறது இல்லை. எங்க வீட்டிலேருந்து five minutes walk to the parish church.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
So every day I to go, not only I go go for the mass, altar பாயா போகணும்.
ஓ! படிச்சிறவரா இருக்கணும்.
அது ஆமாம், வீடு அது அது ஒரு எனக்கு ஒரு மேபி என்னையே அறியாமையே என் ஒகேஷனுக்கு அது ஒரு தூண்டுதலாக இருந்திருக்கு.
ம்ஹ்ம்.
போவேன். அப்புறம் எப்போதுமே somehow I was very closely connected to fathers and sisters.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அங்கே FATHER ஏதாவது கிளை பங்குக்கு பூசைக்கு போகும்போது என்னை கூப்பிடுவார், பைக்கில் ஏறி போகிறது அது ஒரு இது, அவரோட உட்காந்து.
போறது.
ஸோ ஆல்மோஸ்ட் ஆல் the எங்கள் நான் சின்ன பிள்ளை இருக்கும்பொழுது more than fifty sixty villages இருந்தது. எங்கள் ஊர்லேருந்து விச்சூர், மூவனூர், ஆவுடையார் கோயில், ஈவன் அறந்தாங்கி கூட சொல்லுவாங்க, இதெல்லாம் பிரிஞ்சது எங்கள் ஊர்லேருந்து, பழைய காலத்து பங்கு இது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
ஸோ அவ்வளோ வில்லேஜுக்கு ஆல்மோஸ்ட் நான் அப்போம்போதே கிளாஸ் த்ரீ ஃபோர் ஃபைவ் இருக்கும்பொழுதே நான் FATHER கூட சேர்ந்து விசிட் பண்ணியிருக்கேன்.
போவீங்க.
So most of the time நான் வந்து ஸ்பெண்ட் ஃபாதருங்க கூட, சிஸ்டர்ஸுங்க கூட. ஸோ நான் என்ன பண்ணுவேன், ஈவினிங் வீட்டுக்கு வருவேன்னா வந்தோடனே என் தம்பியை கூப்பிடுவேன், உட்கார்றாங்கன்ட்டு நானே FATHER சமாதி ஒரு டவல் எடுத்து வெஸ்டர்ன் மாதிரி போட்டு ஒரு பிஸ்கட் எடுக்கிறது, பூசை வைக்கிறது.
ம்ஹ்ம். <laughs> கொடுக்கிறது.
ஸோ ஆர்டினேஷன் முன்னாடியே வீட்லயே நானும் அவனும் பூசை வைப்போம்.
<laughs> அ. ம்.
தென் அது அப்பாய்க்கு வந்து நன்மை கொடுக்கறது, அது கொடுக்கறது, இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருந்தது எனக்கு.
நன்மை குடுக்குற மாரி பிஸ்கட் குடுப்பீங்க. ம். ம். இப்ப சின்னதுல இருந்தே வந்து ஒரு குருவாகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையிலேயே தான் நீங்க போயிட்டு இருந்தீங்க.
ஆமா ஆமா. அதனால வந்து இந்த பிள்ளைங்க வந்து மாஸுக்கு போறது, ஃபாதர்ஸை பார்க்கறது, imitation, okay, one of the way of ஒரு இன்ட்ரெஸ்ட் பக்க பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது இந்த காலத்துல வந்து ஒகேஷனை பத்தி.
ம்.
இது ஒரு நல்ல ஒரு means.
Okay.
Regularly send them to holy mass and be அசோசி அது ஃபாதர்ஸ் கூட, SISTERS கூட
கூட இருந்தவங்கன்னா அது வந்து அவங்களுக்கு தேவாலயத்தில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. ஓகே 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 இப்போ இப்போ நீங்க படிச்சதெல்லாம் வந்து எங்க படிச்சீங்க?
வாய்ப்பு இருக்கும். நான் வந்து டுவெல்த்து நாங்கள் ஜாயின் பண்ணுறது வந்து ஆஃப்டர் டுவெல்த்து நான் வந்து திருச்சியில் ஜாயின் பண்ணேன்.
பிலாசபி, தியாலஜி?
One year of preparatory course எங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் எஸ்விடி சபைக்கு எங்கள் ஃபார்மேஷன் எல்லாமே காமன் ஃபார்மேஷன்.
ம்
இப்போ இந்த ப்ராவின்ஸுக்குன்னு ஜாயின் பண்ணி இந்த ப்ராவின்ஸில் படிப்போம் அப்படி இல்லை. நாங்கள் வந்து படித்து முடிக்கிற வரையுமே காமன் ஃபார்மேஷன். படித்து முடிச்ச அப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஃபைனல் அப்பாயின்மெண்ட் வரும். ஸோ அதன் பிரகாரம் எங்களுக்கு எல்லா ஸ்டேட்லேயும் எங்களுக்கு மைனர் செமினரி இருக்குது. ஸோ அது முடிச்ச உடனே எல்லாரும் வந்து மத்திய பிரதேசில் இந்தோர்னு ஒரு இடத்துல பால்டா அப்படின்னு ஒரு வில்லேஜ் இருக்கு.
ம் ம்
அங்கே ஒரு சிஸ் கோர்ஸ், ஸ்பிரிச்சுவாலிட்டி இன்டகிரேஷன் ஸ்டடி அப்படின்னு ஒரு கோர்ஸ், சிஸ் கோர்ஸ்.
ம் ம்
அதுக்கு வந்து எல்லாரும் வந்து சேருவோம் from all over the all over the country. அங்கே வந்து ஜாயின் பண்ண பிற்பாடு இந்த மூணு இதையும் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இன்டகிரேஷன் இன்டகிரேஷன் ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து வர்றோம், சேர்ந்து வர்றதுனால.
இவங்க எல்லாரும் சேர்ந்து இது பண்றாங்க.
அப்புறம் எஸ்விடி எங்கள் சபை வந்து one of the charisms internationality.
ஓ.
எண்பது நாட்டுகளுக்கு மேலே நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்.
ம்
So more than sixty five கண்ட்ரீஸ்லேருந்து மெம்பர்ஸ்லாம் இருக்கிறோம் எங்கள் இதில்.
ம்
அதை அதனால இந்தியா லெவலில் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து வரும்பொழுது இந்த இன்டர்நேஷ்னாலிட்டி ஒரு we can experience அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுப்பாங்க.
ம்
அது முடிச்ச பிற்பாடு ஒன் இயர் கோர்ஸ், டுவெல்த்து முடிச்சுட்டு மைனர் செமினரியில் ஒன் இயர், அது முடிச்சுட்டு இண்டோரில் பால்டாங்கிற இடத்துல ஒன் இயர்.
ம்
அது முடிச்ச அப்புறம் எங்களுக்கு வந்து அப்போ நான் படிக்கும் பொழுது வந்து college and philosophy same time.
O.
We go in the day time to the college, regular college.
ம்
நான் காலேஜ் படிக்க வந்து போபாலில்.
ஓ.
எங்களுக்கு வந்து அப்போ ரெண்டு சென்டர் இருந்தது, ஒன்று போபால், அனதர் மைசூர்.
ம்
இப்போ பால்டாவுலேருந்து எங்களை பிரித்து அனுப்புவாங்க, இங்கே போகிறவங்க இங்கே, அங்கே போகிறவங்க.
நீங்க போபால் போனீங்க.
நான் போபால் போனேன்.
ம் அதுதான்.
அவங்க அனுப்புனது தான், என்னுடைய சாய்ஸ் இல்லை.
ம்
They sent like you know. So Bhopal போனேன். அங்கே பிஎஸ்எஸ்எஸ்னு ஒரு காலேஜ், அது டயசிசன் காலேஜ். அங்கே வந்து பிகாம் படித்தேன். தென் இந்த seminary we have philosophy இந்த morning and evening.
ம்.
So three years now separate பண்ணியிருக்கோம் எங்கள் காங்கிரிகேஷனில்.
okay. ஓ, அது வேற இது. ம் ம்
Two years separate philosophy, three years of college. இப்போ வந்து காலேஜ் சென்டர்ஸு போபாலில் இல்லை, சென்னை அப்புறம் இது மைசூரில் இருக்குது, ஒன்று இன்னும் இண்டோர் அந்த மாதிரி.
நைஸ். முடிச்சுட்டு தியாலஜி.
தியாலஜி முடிச்சுட்டு வெரி இன்ட்ரெஸ்டிங் அது. ஃபிலாசபி முடிச்சுட்டு ஒன் இயர் ஆஃப் ரீஜென்சி, அது நான் ராஜஸ்தான் போனேன்.
ரீஜென்சி. ஓ, ராஜஸ்தான் இது.
அங்கேருந்து பார்டர் ஆஃப் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்.
ஓ,
அங்கே அது ஒரு very adventurous thing you know.
அதில் மறக்க முடியாது அதாவது.
சி அது அது ஒரு பெரிய லாங் ஸ்டோரி. இப்படி சொல்லும்போது வெரி எக்ஸைட்டிங். சின்ன பிள்ளைங்களோட I was in charge of the boarding.
போர்டிங்கோட
அவங்க கூட தான் தங்கியிருப்பேன் எல்லாம். தென் ஒரு ஒரு ஈவினிங்ல என்ன ஆச்சு, பிள்ளைங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு யூத், அந்த ஊர்ல இருந்து அந்த யூத் என்ன பண்ணா வந்து ஒரு ஃபுட்பால் எடுத்து ஜஸ்ட் கிக்ட் it.
ம்.
அது ரொம்ப உயரத்துல போய் கீழே வந்து விழுந்தது. பை சான்ஸ் அது வந்து யாராவது குழந்தை மேல தலையில ஏதாவது பட்டுருந்துச்சுன்னா ஒரு ஃபேட்டலா இருக்கும்.
பட்டு இருந்துச்சுன்னா. ம்.
அதனால I was little upset. Then அவனை வந்து நான் கொஞ்சம் வார்ன் பண்ணேன் அந்த பையனை, இந்த மாதிரி ஏய் இப்படி செஞ்சிருக்க கூடாது, நீ எப்படி செய்ய முடியும், இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிடுமேன்ட்டு.
ஆஹா. ஆ.
So he was upset, angry. Then he challenge me இந்த மாதிரி I will come with my friends and let me show என்னன்னு காட்டுறேன் வந்து அப்படின்ட்டு போயிட்டான்.
ah. ஆ. அப்படின்ட்டு. ஆ. ஆ.
Then we had our own evening and all night தூங்கிட்டு இருக்கோம். தென் அங்க என்னன்னா அந்த டாய்லெட் பிள்ளைங்கெல்லாம் வந்து ஹாஸ்டலை விட்டு வெளியில போகணும் டாய்லெட்டுக்கு.
ஆஹா.
நைட்டில் பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுவானுவ, வெளில போக மாட்டான்.
ஓகே.
அதனால என்ன பண்ணுவானு, வரண்டாவிலேயே வந்து அவனுடைய தேவைகளுக்கு போயிட்டு உள்ள போயிடுவானுவ.
ஆஹா.
மார்னிங் எந்திரிச்சு பார்த்தா ஒரு அசிங்கமா இருக்கும்.
ஆ.
தென் நான் ரூல் போட்டிருந்தேன், சரி யாருக்காவது போறதுக்கு பயம் இருந்துச்சுன்னா என்னை வந்து கூப்பிடுங்க, நான் உங்க கூட வருவேன் அப்படின்ட்டு.
ம். கூப்பிடுங்க அப்படின்ட்டு.
ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்த அந்த பையன் வார்ன் பண்ணிட்டு போயிருக்கான். அன்னைக்கு ஒரு பன்னெண்டு மணி நைட்டில் ஒரு சத்தம் கேட்குது.
ஆ.
ஸோ நான் நினச்சேன் அந்த பையன் தான் வந்துட்டான் போல இருக்கு அப்படின்ட்டு உள்ள ஒரு பெரிய கட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்போ கதவை திறக்கிறதுன்னு மறுபடியும் எனக்கு வருது.
<laughs> கட்டை எடுத்தது. ம்.
ஸோ அப்புறம் ஒரு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ஒரு சைலண்ட் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த மறுபடியும் சத்தம் வந்தோடனே துணிச்செல்லாம் நான் திறந்துட்டேன். என்னதான் இருந்தாலும் பார்ப்போம்.
<laughs>
திறந்துட்டு பார்த்தா ஒரு சின்ன பையன் நின்றுட்டு இருக்கான் முன்னாடி. அந்த பையன் என்னடா என்ன டாய்லெட் போகணும் பிரதர் அப்படின்னா.
ம். <laughs>
சரி அவனை கூட்டிட்டு போனேன், திருப்பி கூட்டிட்டு வந்துட்டேன். Then cut short the story. அப்போ என்ன ஆச்சுன்னா இந்த மீன் வயல் அவனுக்கால கண்ட்ரோல் பண்ண முடியல. மறுபடியும் அங்கே வறண்டாவிலே போய் அசிங்கம் பண்ணிட்டு திரும்பி வந்து நின்றுட்டான் பயந்துட்டு. நான் வந்து என்னோட போயிட்டு நடி போன மாதிரி நடிச்சுட்டு திருப்பி வந்துட்டான் அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ அது ஒரு ஒரு நைட் மேர் மாதிரி இருந்தது. சி எப்படி அசோசியேட் பண்றோம், அது தெரியாத இடம், ஹிந்தி அதிகம் தெரியாது அந்த நேரத்துல, இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன் அந்த நேரத்துல.
பயமா இருந்துச்சு. ம். ம்ஹ்ம்.
ஆனா ஒரு ஒரு ஒன் வீக் கழிச்சு அதை பத்தி திங்க் பண்ணும்போது எப்படிலாம் இருந்து அது வந்து but at the end I came out courageously, வர கம் what மே அப்படின்னு பாத்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன் இல்லை.
ஆ இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாரி. ம்.
Then the end of it, how children loved me that they understood that I am for them, I am always with them.
ம்.
அந்த மாதிரி நல்லா பண்ணாங்க அந்த மாதிரி.
குழந்தைகளும் உங்கள அன்பு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹா.
தென் அப்பதான் ஈஸி, அது ஒரு ட்ரைனிங் பீரியட் ரீஜெண்டா இருக்கும்போது லாங்குவேஜ் பேரியர் நம்மளுக்கு. ஹிந்தி மட்டும் இல்லை, அங்க அங்க போயிட்டு ஒவ்வொரு ட்ரைபலுக்கும் ஒரு லாங்குவேஜ் இருக்கும். இப்போ ஒரு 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 பங்குல வந்து பத்து கிளை பங்கு இருக்குன்னா பத்து லாங்குவேஜ்.
ம்.
ஆ, ராஜஸ்தான்ல சொல்றீங்க.
ஆமா, ராஜஸ்தான்ல.
ஓ!
இங்க கூட அப்படிதான் இருக்கு.
ஆஹ.
ட்ரைபல் ஏரியாவில் அப்படி ஒவ்வொரு ட்ரைப்புக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ்.
இல்ல அப்படி இருக்கு. ம்.
அங்கே எப்படி ஸோ ஹிந்தி பேசுவேன். அப்புறம் அவங்கவுங்கள பிலாலி, பீல் இந்த மாதிரி லாங்குவேஜ் பேசுவாங்க.
ம்.
But above all the language of love. அதான் நான் வந்து அப் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் பிலீவ் பண்றது.
யாரும் சொல்லாத ஒரு காரியம் FATHER. உண்மையாலுமே. என்னதான் நெறைய டிஃபரண்ட் லாங்குவேஜஸ் இருந்தாலும், மொழி இருந்தாலும், லாங்குவேஜ் ஆஃப் லவ் அப்படிங்கிறது எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க.
இருந்தாலும்
இல்லைங்களா?
ஸோ வித் நம்ம way of relating with them, அவங்களுக்காக செய்யறது, அதை வச்சு we were conversing, dialoguing long time, லாங்குவேஜே இல்லாம, but we both of us understand.
ம். ஆஹ.
அந்த மாதிரிலாம் ஒரு சேலஞ்சான டைம் அது அந்த அந்த பீரியடில்.
நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தியாலஜி.
ஆஹா.
இப்போ தியாலஜிக்கு வந்து இன்னும் நாங்கள் we are S V Ds are running theologate. எங்களுக்கு ஒரிசா ரீஜனல் பிஷப்ஸ் கான்ஃபரன்ஸ்க்காக ஒரு தியாலகேட் நாங்கள் ரன் பண்ணுறோம். அது வந்து சாம்பல்பூருங்கிற ஒரு இடத்துல இருக்கு, சாசன் சாம்பல்பூர்,
ம்ஹ்ம்.
பியூர்லி மேனேஜ்டு பை எஸ்விடிஸ் அந்த மாதிரி. ஸோ யூஸ்வலி எங்களுடைய தியாலஜி வந்து ஜேடி பூனேல தான் நாங்கள் படிக்கிறது.
இருக்கும். ம்.
ஆனால் இப்போ எங்களுடைய ஸ்டாஃப் இங்கே வந்து இந்த காலேஜை மேனேஜ் பண்ணுறதுனால சரி இங்கே கொஞ்சம் பேர் அனுப்பி பார்ப்போம் அப்படின்ட்டு.
அனுப்பலாம் அப்படின்ட்டு.
ஸோ invariably nobody wants to go there.
அங்க போனீங்க.
See, it's a very village remote area. Pune is different kind of setup with international எக்ஸ்போஷர்லாம் இருக்கும்.
எல்லாருமே பூனாக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க.
அது மாதிரி கிராமம் அந்த மாதிரி.
ஆனா அது ஒரு கிராமம். ஆனா போறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க.
So from the first month of our regency onwards எங்கள் இன்சார்ஜ் FATHER கேட்பாரு, யாரெல்லாம் இங்கே போறீங்கப்பா, யாரெல்லாம் இங்கே போறீங்கப்பா. யாரும் போக விரும்பல.
<laughs>
Finally last month concluding of regency, எங்கள் ரீஜென்சியுடைய கடைசி மாதத்தில் வந்து முடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு மீட்டிங் இருக்கும்.
ம்ஹ்ம். ஆ அந்த மீட்டிங்ல.
அதை அந்த மீட்டிங்குக்கு வந்து நானும் போக வேண்டியது.
ஆ.
போகிற வழியில எனக்கு கொஞ்சம் சிக்காயிட்டேன், ஒரு அலர்ஜி மாதிரி வந்து நான் போக முடியல.
ம்ஹ்ம்.
பட் என்ன பண்ணியிருக்காங்க அந்த இதில் அந்த FATHER கேட்டிருக்காரு, யாரெல்லாம் போகிறதுக்கு இஷ்டப்படுறீங்கன்னு. யாரும் போகிறதுக்கு ஒரே ஒரே ஒருத்தர் தான், மூணு பேர் அனுப்பணும், ஒரே ஒருத்தர் தான் வாலண்டியர் பண்ணியிருந்தார், மற்றது யாரும் இல்லை. உடனே என்ன பண்ணாங்க, லெட்டஸ் அது லாட்ரி போடுவோம், யாருக்கு விழுகுதோ லாட் எடுத்து யாருக்கு விழுகுதோ அவங்க போவாங்க அப்படின்னு லாட் போட்டிருக்காங்க.
அதான் லாட் லாட் எடுக்கல. ஆ.
அது எனக்கு விழுந்துச்சுன்னு பசங்க சொன்னான்னு அந்த மாதிரினா.
<laughs> பசங்க சொன்னாங்க.
ஆமா, அது எனக்கு கம்யூனிகேட் பண்ணாங்க. I means என்னுடைய கிளாஸ்மேட், ஏ உனக்கு தான்ட்டு.
ஆ பேட்ச்மேட்ஸ். ம்.
அது எனக்கு போக இஷ்டம் இல்லை. எல்லாருக்கும் இருக்கிற இன்ட்ரெஸ்ட், நான் பூனாவுக்கு போகணும், அது ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிலாம் இருக்கிறதுனால பூனாவுக்கு போகணும்னு தான் இருந்தேன். அப்புறம் நான் எங்கள் ப்ரொவின்ஷியலை பார்த்து பேசினேன், எல்லாம் பண்ணேன். கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னேன், ஒரு மணி நேரம் பேசினேன் எங்கள் ப்ரொவின்ஷியல்கிட்ட, என்னுடைய எல்லா காரணத்தையும் சொன்னேன்.
ம்.
கடைசியில் FATHER இதுதான் என்னுடைய உணர்வு, இதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ ஓகே அப்படின்னா உடனே அவரு, ஜீவன் இதுதான் நான் சொல்றேன், இது உனக்குடைய ஃபீலிங் தான், உன்னுடைய உணர்வு தான், இது உண்மை இல்லை, அதனால நீ அங்க போ அப்படின்னு முடிச்சிட்டாரு.
ம். சரி. <laughs> ஒரு மணி நேரம் பேசி வேஸ்ட்டா போச்சா?
ஒரு நேரம் வேஸ்டா.
But all these when I look back, இப்போ நான் பார்க்கும்பொழுது கடவுளுடைய கை அதுல இருந்திருக்கு, அவருடைய திட்டம் இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதோட நான் வந்தேன் இங்க. அப் ஆமா, அது வந்து தியாலஜி.
தியாலஜி முடிச்சீங்க. ம்.
நான் மட்டும்தான் தமிழ். அந்த நாங்க ஒரு நாற்பது பேர் அந்த தியாலஜில நான் மட்டும்தான் தமிழ் பையன்.
ம்ஹும். தமிழ். ம்.
ம் ஆனா ஸோ எவ்ரிபடி ஒரு நான் வந்து ஒரு முழு மனசோட வரல அங்க, ஒரு கட்டாயத்தோட வந்தேன். ஆனா அந்த வே மற்ற டயசிசன்ஸு, நாங்கள் எஸ்விடிஸ் நாற்பது பேர்ல நாங்கள் ஆறு பேர் தான் எஸ்விடிஸ், மற்றதெல்லாம் டயசிசன்ஸ்.
ம்ஹும்.
அவங்க கூடயே இருந்து அவங்க கூடயே பழகி இருந்ததுல அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, பாசம், இதெல்லாம் வந்து அந்த கட்டாயமாக வந்து அதை மாத்திருச்சு.
பாசம். ம்ஹும்.
ஸோ எண்ட் ஆஃப் the எங்களுடைய தியாலஜி முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஃபைனல் அப்பாயின்மெண்ட்டுக்கு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
எங்கே போகிறோம், எங்கே நீங்கள் பணி செய்ய விரும்புறீங்க அப்படிங்கிறது.
அப்படின்னு.
எல்லாருடைய சர்ப்ரைஸுக்காக நான் என்ன பண்ணேன், ஈஸ்ட் இந்தியா எங்களுக்கு ஒரு ப்ராவின்ஸ் அப்போ, இது வந்து ப்ராவின்ஸ் இல்லை அப்போ, இது வந்து அந்த ப்ராவின்ஸ்ல இருந்தது, கிழக்கு இந்திய ப்ராவின்ஸு.
ம். ஓ. கிழக்கிந்திய பகுதி.
எங்களுக்கு ஒன்று வந்து சவுத் இந்தியாவில், அது தெற்கு இந்தியா ப்ராவின்ஸ்னு ஒன்று இருந்தது.
ம்.
அப்புறம் சென்ட்ரல் இந்தியா ப்ராவின்ஸ், அது மத்திய பிரதேசம் இதெல்லாம் வரும். அப்புறம் அது வந்து கிழக்கு இந்தியா ப்ராவின்ஸு ஒரிசாவில்.
இது வந்து கிழக்கிந்திய. ம்.
ஸோ என்னுடைய முதல் ஆப்ஷனை வந்து நான் ஒரிசாவுக்கு கொடுத்துட்டேன்.
ம்.
மற்றது மற்றது எங்கே கொடுத்தேன் அதுன்னா, ஸோ தோசை எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ். அது வந்து நான் வந்து திரும்பி போயிடுவேன்னு தான் நினச்சாங்க, ஏன்னா கட்டாயப்படுத்தி தான் வந்தேன்ட்டு.
ம்.
ஸோ அந்த அந்த மூணு வருஷத்துல மூன்று வருஷத்துல அங்கே இருந்தது, மக்களோட பழகுனது ஒவ்வொரு, அது வந்து ஒரு கான்டெக்சுவல் தியாலகேட். எங்களுக்கு நிறைய கிளாஸஸ்லாம் வந்து கிளாஸ் ரூமில் மட்டும் இல்லை, வில்லேஜில் போய் யூக்கரிஸ்ட் கிளாஸ், அந்த யூக்கரிஸ்ட்லாம் வில்லேஜில் போய் மக்களோடயே இருந்து எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் அவங்களோடயே இருந்து அங்கேருந்தே கிளாஸ் எடுப்பாங்க எங்களுக்கு.
ம். ம். ம்ஹும்.
அந்த மாதிரிலாம் இருந்ததுல வந்து நிறைய ஈடுபாடாகி நான் இங்கேயே கொடுத்தேன். அது கொடுத்த பிற்பாடு தென் டயக்னேட் டயக்னேட்டுக்கு வந்து டீக்கன் ஆன உடனே எங்கள் ப்ரொவின்ஷியல் கேட்டார். அப்போ வந்து வடகிழக்குல எல்லாம் கொஞ்சம் மலேரியா, பயங்கர மலேரியா.
ஓகே. ம்.
ஸ்பெஷலி எனக்கு வந்து இந்த குவஹாட்டி அருணாச்சல பிரதேசம் அதுதான் வந்து சென்ட்ரல் இந்தியன் ப்ராவின்ஸ்ல இருந்தது. திரிபுராங்கிற மாநிலம் வந்து கிழக்கு இந்தியா ப்ராவின்ஸ்ல இருந்தது.
ம்ஹும்.
இப்போ என்னைய வந்து அங்கே அனுப்புனாங்க, டயக்னேட்டுக்கு போறியா அப்படின்னு கேட்டாங்க. நான் போறதுக்கு அங்கே போறேன்னு சொல்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பயங்கர டெய்லி இப்போ நியூஸ் வரும் திரிபுராவிலேருந்து, ரெண்டு பேரை கடத்திட்டாங்க, மூணு பேரை கொண்டுட்டாங்க, மலேரியாவில் அம்மா அம்மா இருபது பேர் இறந்துட்டாங்க, நியூஸ் வந்துகிட்டு இருக்கோம்.
அப்படின்ட்டு.
அப்போதான் எனக்கு கேட்குறாங்க, நீ எங்கே போ அப்படின்னு. எனக்கு என்னன்னே தெரில, ஒரு ஹெசிடேஷனுமே இல்லை. ஓகே FATHER, நான் போறேன் FATHER அப்படின்னு.
உடனே வந்துட்டீங்க.
As a deacon two thousand டூவில் வந்து டூ செப்டம்பர் இதுக்கு வந்தேன், நான் திரிபுராவுக்கு வந்தேன்.
டுவெண்ட்டி ஃபோர் அக்டோபர் முடியுது நார்த் ஈஸ்ட்.
இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
அதுக்கப்புறம் அது ப்ராவின்ஸ் ஆச்சு. அங்கேருந்து டூ தௌசண்ட் த்ரீல தான் என்னுடைய ஆர்டினேஷன். அப்போ எங்கள் டயசிஸில் வந்து ஒரு ரூல் இருந்தது, தஞ்சாவூர் டயசிஸில். தஞ்சாவூரில் டயசிஸில் எப்போ ஆர்டினேஷன் கொடுக்குறாங்களோ அங்கே வந்து எல்லாரும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது.
வாங்கிக்கலாம்.
எங்களுடைய இன்கன்வீனியன்ஸ் அது இருந்தது. ஏன்னா எங்களுடைய ஃபாதர்ஸ் லீவுக்கெல்லாம் வரும்பொழுது தான் வர முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் ஓரியூரில் போய் ஆடி குருப்பட்டம் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் மாதம் வந்து ஊரில் வச்சுட்டோம்.
ம். தனியா குருப்பட்டம் வாங்கினீங்க. ஓகே.
அப்போ டூ தௌசண்ட் த்ரீ மே பத்தாம் தேதி.
நீங்க சரி, சரி.
ம்.
குருப்பட்டம் பெறுகிற போது அப்பா அம்மா அவங்களே இருப்பாங்கல்ல, பயங்கர சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ஆ கண்டிப்பா எல்லாம் ரிலேட்டிவ்ஸ், எங்க எங்க நெருங்கிய அப்பா பக்கம் அம்மா பக்கம் சரி, எல்லாருக்குமே ஒரு பயங்கர சந்தோஷம்.
அப்பா அம்மா என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
என்னை வந்து பார்த்தாங்க. என்ன அப்பா என்ன அம்மா வந்து ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்லலாம்ல, அதை பார்த்துட்டு கண்டிப்பா பர்டிகுலர் வேர்டுன்னு ஒன்றும் இல்லை.
ஓ! ஓகே. கண்டிப்பா.
அவங்களுடைய அந்த ரியாக்ஷன்லேருந்து எனக்கு புரிஞ்சுது. நாங்கள் வந்து நீ சாமியார் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை எங்களுக்கு. ஏன்னா நீ வந்து அப்போ அப்போ போதே இருந்தே இப்படிதான் நீ வளர்ந்துருக்க, ஆயிட்ட. கடைசியில் உன்னுடைய நீ உன்னுடைய கனவு நின நனவாயிருக்கு.
நனவாயிடுச்சு.
எங் நாங்களும் அதைத்தான் நினச்சிட்டு இருந்தோம், அதே மாதிரி ஆயிருக்கு அப்படின்ட்டு ஃபுல் சப்போர்ட்டிவ். எங்கள் அம்மாவுக்கு நான் ரொம்ப செல்ல இல்லை.
ஓ!
ம்
சரி, சரி, சரி.
ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆல் ஆஃப் அ சடன் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டி போயிருந்தேன் திருச்சிக்கு.
ம்ஹ்ம்.
Un unfortunately within that eight days, one one fortunate thing, அவங்க இறக்கும்பொழுது நான் இருந்தேன். Another unfortunately it is all of a sudden happened.
a Okay, okay, okay.
அது மாதிரி Sir. Otherwise லீவுக்கெல்லாம் போயாச்சுன்னா வந்து twenty four hours duty only for me, rest all no, யாருமே இல்லை அந்த மாதிரி அப்படிதான் இருப்பாங்க.
ரொம்ப உங்கள தான் பார்த்துட்டே இருப்பாங்க. கண்டிப்பா. அ பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னா, அ ஒருத்தவங்க ஃபாதரா அல்லது சிஸ்டரா போறது.
ம் ஆமா
கல்யாணங்கிறது நிறைய பேத்துக்கு நடக்கும். இந்த FATHER சிஸ்டர்ங்கிறது வெரி ரேர்.
ஆமா
அதனால என் மகன் FATHER இல்லை என் மகன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
யா.
Balo gujari yosa. Robi balo gujari yosa. Re genanga gujachina a ai baba mang. Cha chiri na nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga pakosa. Re genanga gujachina a ai baba mang. Cha chiri na nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Gujagana kraga pakosa. Gujagana kraga pakosa. Gujagana kraga pakosa.